ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி நம்மளுடைய பாரம்பரிய உணவான மக்காச்சோள தோசை தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு மக்காச்சோள குருணை எடுத்துருக்கிறேன். இப்போ எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே இந்த மாதிரி மக்காச்சோளத்தை உடச்சி சுத்தம் பண்ணி பாக்கெட் போட்டு வச்சுருக்குறாங்க. நம்ம முழு சோளமாக வாங்கி ஊற வச்சோன்னா ரொம்ப லேட்டாகும். அதனால் இந்த மாதிரி ரெடிமேடாக கிடைக்கிற மக்காச்சோள குருணை வாங்கிக்கோங்க. நான் அதுதான் ஒரு கப் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் எடுத்தேனோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. நீங்கள் ரேஷன் அரிசி, இட்லி அரிசி எதுனாலும் கலந்துக்கலாம். இப்போ அது கூடவே கால் கப் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கிறேன். இந்த அரிசிக்கும் சோளத்துக்கும் இந்த உளுந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா ரெண்டு மூணு தண்ணி வச்சு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி வெள்ளையாகிற வரைக்கும் நல்லா கழுவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் இதை ஊற வச்சிடலாம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டிடலாம். நான் இட்லி மாவு கிரைண்டரில் போட்டிருந்ததுனால அதிலே அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் கொஞ்சமாக இருந்தால் மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். இப்போ இதை கிரைண்டரில் நல்லா வலிச்சு ஆட்டி எடுத்துடலாம். இப்போ சோள மாவை நல்லா ஆட்டி எடுத்துட்டோம். இப்போ இது கூட கல் உப்பு சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். கை வச்சே கரைங்க, அப்போ தான் உள்ள உப்பும் நல்லா கரைஞ்சி வரும், மாவும் நல்லா பொங்கி புளிச்சு வரும். அதனால் நல்லா அந்த மாதிரி கை வச்சு கரைச்சி ஒரு நைட்டு ஃபுல்லாக இதை அப்படியே வச்சிடலாம். காலையில் பார்த்தோன்னா நல்லா பொங்கி நிற்கும். இப்போ தான் நான் ஆட்டியிருக்கேன், நைட்டு தான் ஆட்டி எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே நம்ம கரைச்சி மூடி வச்சிடலாம். இப்போ காலையில் பார்க்கலாம், மாவு நல்லா புளிச்சு பொங்கி நிற்கிது. இதை அப்படியே கரைச்சி விட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா மாவு ஒரு கிண்ணத்தில் தனியாக எடுத்து தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. உப்பெல்லாம் நம்ம சேர்த்துட்டோம். நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு கரைச்சிட்டு நம்ம தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, அவங்க சின்ன பிள்ளையில பார்த்திங்கன்னா சோள தோசை வந்து நல்லா பஞ்சு மாதிரி கனமாக பெரிய தோசையாக சுட்டு சாப்பிடுவாங்களாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பசங்களாம் அவ்வளோ கனமாக சுட்டாலாம் சாப்பிட மாட்டாங்க. அதில் ஓரளவுக்கு கொஞ்சம் கனமாக சுட்டு பார்த்தேன், பஞ்சு மாதிரி வருதான்னு. நல்லாவே இருக்குது. தொட்டு பார்த்தா நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் கொஞ்சம் கனமாகவும் சுட்டுக்கிட்டேன், கொஞ்சம் நைஸு தோசையாகவும் சுட்டு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி சுட்டு எடுங்க. மாவு நல்லா ஒட்டாமல் சூப்பராக தோசை வருது. எப்பவும் ஒரே மாதிரி அரிசி மாவுலேயே தோசை சுட்டு கொடுக்காம இந்த மாதிரி கம்பு, சோளம், கேழ்வரகு இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நம்ம தோசை சுட்டு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான பாரம்பரியமான உணவு இதெல்லாம். அந்த காலத்துலலாம் இதை தான் சாப்பிட்டுட்டு நல்லா உரமாக இருக்கிறாங்க. அப்போ இருக்கிறவங்களோட தெம்பெல்லாம் நமக்கு இப்போ கிடையவே கிடையாது. ஒரு நாலு ஸ்டெப்பு ஏறினாலும் நமக்கு கை கால் முட்டியெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருது.
இது ஒன்றும் அந்த அளவுக்கு கஷ்டமான வேலை கிடையாது. நம்ம இட்லி மாவுனா மூணு நாளைக்கு ஒரு வாரத்துக்குன்னு சொல்லி ஆட்டி வைக்கிறனால அது பெரிய வேலையாக இருக்கும். நிறையா போட்டு ஊற வச்சு ஆட்டுவோம். இந்த மாதிரி தானிய மாவுலாம் பார்த்திங்கன்னா ஒரு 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 நாளைக்கு செய்கிற மாதிரி தான் நம்ம செய்வோம். அதனால் ஒவ்வொரு கப்பு மட்டும் போட்டு நம்ம மிக்சிலேயே ஆட்டி எடுத்து வச்சுக்கிறலாம். ரொம்ப வேலை ஈஸியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுத்தது மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாவுலேயே எனக்கு பணியாரம் சுட்டு சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அப்படியே ஒரு க ஒரு கல் பணியாரமும் நான் ஊற்றி எடுத்துக்கிட்டேன். இதிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து கார பணியாரமும் சுட்டுக்கலாம். எனக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சா, சரி இதில் பணியாரம் சாப்பிட்டா சூப்பராக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே எனக்கு பணியாரம்னா ரொம்ப பிடிக்காது, இந்த சட்னி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால் பார்த்தேன் டக்கு டக்குன்னு ஒரு ரெண்டு கல் பணியாரமும் ஊட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த தோசைக்கும் இந்த பணியாரத்துக்கும் பார்த்திங்கன்னா நான் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி இது ரெண்டுமே தான் செஞ்சுருக்கேன். இந்த ரெண்டு சட்னி கூடயும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ பசங்க எல்லாமே ஸ்கூல் லீவில் வீட்டில் தான் இருப்பாங்க. ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கூட நம்மளை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போயும் நம்ம இந்த கேக்கு, நூடுல்ஸும் செஞ்சு கொடுத்துட்டே இருக்க வேண்டாம். ஏன்னா செய்யுங்க, என்னைக்காவது ஒரு நாள் செஞ்சு கொடுக்கலாம். நம்மளுடைய பாரம்பரிய உணவான இந்த மாதிரி உணவுகளையும் செஞ்சு கொடுங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னெல்லாம் இது எங்கே கிடைக்குது என்னன்னு நமக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே இது சுத்தம் பண்ணி பாக்கெட் போட்டு பக்காவாக விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற சாப்பாட்டில் எதுலேயுமே நமக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கிறது இல்லையா? அதனால் மறுபடியும் எல்லாருமே பாரம்பரிய உணவுக்கு மாற ஆரம்பிச்சிட்டோம். இப்போ உங்களுக்கு என்ன வேணுமோ நமக்கு தெரியாத இன்னும் நிறைய தானிய வகைகள் எல்லாமே சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிது. அது எல்லாமே நம்ம பார்த்து பார்த்து வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இந்த இட்லி தோசைன்னு மட்டும் கிடையாது, அதிலே பார்த்திங்கன்னா கஞ்சி செய்யலாம், பாயசம் செய்யலாம், உப்புமா செய்யலாம், கேக்கு, இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் நீங்கள் செய்யலாம். அதனால் கண்டிப்பாக வாங்கி இந்த லீவு நேரத்தில் நீங்களும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்க இல்லையா, அப்போ இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. ரொம்ப ரொம்ப சத்தானது. இப்போ இருக்கிற வந்து இப்போ இருக்கிற காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி பிள்ளைங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க பிள்ளைங்க. அவ்வளோதாங்க, மக்காச்சோளம் வச்சு பஞ்சு பஞ்சாக தோசையும் பணியாரமும் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.